Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வீட்டுல பணம் அதிகப்படியாக சேருவதற்கு ஒரு சில வாஸ்து குறிப்புகளை நாம் பின்பற்ற வேண்டும். அது என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு வீட்டுல வாஸ்து சாஸ்திரத்தை கடைபிடிப்பதால் பல்வேறு விதங்கள்ல நமக்கு மனதுல நேர்மறையான எண்ணத்தையும் செயலையும் தரக்கூடியதாக இருக்கும். இதன் காரணமாக குடும்பத்துல மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பானதும் ஏற்படும். வீட்டுல எந்த பொருளை எந்த இடத்துல வைக்க வேண்டும், கதவு நிலையானது எந்த பக்கம் இருக்க வேண்டும், எந்த அறை எங்க இருக்க வேண்டும், இது போன்ற ஒரு சில வாஸ்து குறிப்புகளை பின்பற்ற வேண்டும். இப்படி பின்பற்றதுனால நம்ம வீட்டுல பஞ்சபூதங்களும் நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதன் காரணமாக வீட்டுல ஆரோக்கியமும் நிலைத்திருக்கும். வீட்டில் செல்வத்தை சேர்ப்பதற்கு ஒரு சில வாஸ்து குறிப்புகளை நாம் பின்பற்ற வேண்டும். அதுல முதலாவதாக வீட்டு வாசலை சுத்தமாக வைத்திருப்பது. நம்முடைய வீட்டு வாசலை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வீட்டு வாசலை மட்டுமல்லாமல் நாம் குடியிருக்கக்கூடிய வாழக்கூடிய வீட்டையே சுத்தமாக அலங்கரித்து வைப்பது நல்லது. இப்படி ஒரு வீட்டை அலங்கரிப்பதனாலும் சுத்தமாக வைத்திருப்பதனாலும் மன மகிழ்ச்சியும் தெய்வ கடாட்சமும் ஏற்படும். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டுடைய சுவருக்கு ஊதா நிறத்தை பூசுவதால் செல்வமானது அதிகரிக்குமாம். அதனால் வீடு முழுவதும் ஊதா நிறம் அடிக்க முடியாவிட்டாலும் நம் பணம் வைக்கக்கூடிய அறை முழுவதுமாவது இந்த ஊதா நிறத்தை அடிப்பது நல்லது. இயலாதவர்கள் ஊதா நிறத்திலான பானை வடிவிலான தொட்டியில் மணி பிளான்ட்டை அந்த அறையில வளர்க்கலாம். பொதுவாகவே இப்ப எல்லா வீடுகள்லையும் கண்ணாடி வைக்கக்கூடிய வழக்கத்தை நாம் வைத்திருக்கிறோம். பீரோவில் கண்ணாடியுடன் வருவது வழக்கம். அது போன்ற பீரோ வாங்குவது நல்லது. பணம் வைக்கக்கூடிய அலமாரிக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருப்பது இன்னும் நிதி நிலைமையை மென்மேலும் நமக்கு மேம்படுத்தி கொடுக்கும். பணமானது அதிகரிக்க செய்யும். அதே போல வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் ரொம்பவே முக்கியமானது. உடைந்த பொருட்கள், சேதமடைந்த குழாய்கள், இது போன்றவற்றை நாம் உடனே அகற்றி விடுவது நல்லது. தண்ணீரானது எப்பொழுதுமே அந்த குழாய் மூலம் ஊற்றிக்கொண்டே இருக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இது வீண் விரயத்தை ஏற்படுத்தும்.
Aishutte Tamil.
மேலும் இது வீட்டுடைய சுற்றுச்சூழலையும் கெடுக்கும். அதனால இது போன்ற சின்ன சின்ன வாஸ்து குறிப்புகளை நாம் பின்பற்றும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டுல selvam நிறைந்திருக்கும் என்பதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதே போல ஒரு சிலர் இந்த ஈசானிய மூலையில அதிகப்படியான குப்பையை சேர்த்து வைத்திருப்பார்கள். நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லிட்டு வரோம், ஒரு வீட்டுடைய மிக முக்கியமான இடம் ஈசானிய மூலை. இந்த ஈசானிய மூலையை எப்பொழுதுமே பாரம் இல்லாமல் அதிக கனமில்லாத பொருட்களோடு சுத்தமாக வைத்திருப்பதன் மூலம் அந்த வீட்டுல செல்வ செழிப்பானது உண்டாவதோடு தெய்வ அருள் நிறைந்திருக்கும். அதனால இந்த ஈசானிய மூலையை அதிகமான கவனம் எடுத்து நீங்கள் அதை பராமரித்து வரும் பொழுது நிச்சயமாக அந்த குடும்பம் மென்மேலும் பெருகும். இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் பின்பற்றி வந்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கையிலையும் செல்வ செழிப்பானது உண்டாகும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.